என்ன வசந்தி அக்கா, சும்மா வீட்டில் கிடந்தவள வா வான்னு இழுத்துட்டு வந்த, இந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்ன என்ன பண்ண போற?
சின்ன பொண்ணு, இங்கே அந்த முனுசாமியோட தோப்புல முருங்கைக்காய் நிறைய விளைச்சல் விட்டுருக்கான். நம்ம போய் ஒரு பத்து காயை பறிச்சுட்டு வரலாம். ஒரு வாரத்துக்கு வச்சு நல்லா சமைச்சு சாப்பிடலாம். அந்த முருங்கைக்காய் அவ்வளோ ருசியாக இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. வா, நம்ம போய் பறிச்சுட்டு வரலாம்.
என்னது முனுசாமி தோட்டத்துலையா? ஐயோ, அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை கட்டி வச்சு தோலை உரிச்சிருவான். அந்த ஆள் எப்பேற்பட்டவன்னு உனக்கு தெரியுமா? அவன் பெரிய ஒரு நாயை வச்சிருக்கான், அதை விட்டு கடிக்க வைப்பான். நாளை வரல.
ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு விஷயமே தெரியலையா? அந்த முனுசாமி ஊர்லேயே இல்லை, அதனால தான் நான் தோப்புக்குள்ளேயே வந்திருக்கேன். ஊருக்குள்ளே அவங்க வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்கு. பார்த்துட்டு தான் வந்தேன். கேட்டதுக்கு ஊரில் இல்லை, அவங்க வெளியூர் போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்து நம்ம முருங்காய் பறிச்சிக்கலாம், அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஏய் உமா, உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்? சின்ன பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லு. ஆமாம் சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா சொல்கிறது நிஜம்தான். அந்த முனுசாமி வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் வெளியூர் போயிருக்காங்க. இப்போ பார்த்து நம்ம அந்த முருங்காயை பறிச்சிக்கலாம். ஆளுக்கு பத்து பத்து காயை பறிச்சிக்கலாம். முப்பது காயை பறிச்சா கூட போதும்.
ஐயோ வசந்தி, உமா, உங்கள் ரெண்டு பேர்த்த நம்பி நாளாக வரமாட்டேன். அந்த ஆள் திடீர்னு ஊர்லேருந்து வந்துட்டா என்ன செய்யுது?
அட சின்ன பொண்ணு, அதெல்லாம் வரமாட்டா, நீ வா போகலாம்.
அடி பாவிங்களா, உங்களை நம்பி வந்ததுக்கு என்ன நல்லா மாட்டி விட்டுடுவீங்க போல இருக்கு. என்ன செய்யுதுன்னு தெரியல. சரி வந்து தொலைங்க.
பாத்தியா சின்ன பொண்ணு, எவ்வளோ முருங்கைக்காய் இருக்கு. இந்த முருங்கைக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீயும் பறி, நாங்களும் பறிக்கிற. ஆள் கொஞ்சமாக சீக்கிரமாக பறிச்சுட்டு போகலாம்.
வசந்தி, நீ சொல்கிறப்ப கூட நான் நம்பலை. முருங்காய் எவ்வளோ நீளமாக இருக்குது. முருங்காய் மரத்தில் தொங்குறப்பயே அவ்வளோ வாசனையாக இருக்குது. குழம்புல போட்டால் இன்னும் என்ன மனம் மணக்கோ. எப்படியோ இன்னும் கொஞ்சம் பறித்து ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எனக்கு இருபது காய் வேணும்ப்பா.
சின்ன பொண்ணு, இதெல்லாம் நாற்பது காய் இருக்கு. உனக்கு பதினஞ்சு, எனக்கு பதினஞ்சு, உமாளுக்கு பத்து கொடுத்துருவோம். என்னது, எனக்கு பத்து காய் உங்களுக்கு பதினஞ்சா? இதெல்லாம் ஒத்துக்கப்படாது. எனக்கு மட்டும் நிறைய சேர்த்து கொடுக்கலன்னா தோட்டத்துக்காரன் வந்ததும் போட்டு கொடுத்துருவாங்களே.
என்ன நாலு முடி உமா இப்படி சொல்லுறா? கஷ்டப்பட்டு பறிக்கிறது நாம, அவன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு கூடுதலாக வேணுமா?
சின்ன பொண்ணு, அவ கிடக்கா, நீ தூக்கி தலையில வெய்யி. ஆளுக்கு கொஞ்சமாக சீக்கிரமாக தூக்கிட்டு போயிடலாம். சின்ன பொண்ணு, யாராவது பார்க்கறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வாங்க சீக்கிரம், இங்கே நிற்கிற முடிக்க நம்மளுக்கு ஆபத்து.
ஏமா, அங்கே யாரும்மா என் தோட்டத்து காயை பறிக்கிறது? ஊரில் ஆள் இல்லைன்னதுமே என் தோட்டத்தில் வந்து காயை பறிக்க வந்துட்டீங்களா? இருங்க, இப்பயே உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க.
சின்ன பொண்ணு போச்சு, தோட்டத்துக்கார முனுசாமி வந்துட்டான் போல இருக்கு. மாட்டணும் இன்னைக்கு செமையா நம்ம.
அடி பாவி, உன்னை நம்பி வந்தேன். தோட்டக்காரன் ஊரில் இல்லைன்னு தானே சொன்னேன். இப்போ எப்படி வந்து நிற்கான்? போ, நான் இப்பயே போய் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு நான் எஸ்கேப் ஆகிறேன். நீ எப்படியோ போ. அண்ணே அண்ணே, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது பொறுமையாக கேளுண்ணே. நான் இந்த முருங்கைக்காய் தேடெல்லாம் வரலண்ணே. இந்த இந்த வசந்தி இருக்கா பாருங்க, அவள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா. நீங்கள் ஊரில் இல்லை, உங்கள் தோட்டத்தில் திருடலான்னு சொல்லி இவ தான் கூட்டிகிட்டு வந்தா. என்னை விட்டுங்கண்ணே. இவங்க ரெண்டு பேர்த்த பிடிச்சி கட்டி போட்டு என்ன வேணால் செய்யுங்கண்ணே.
ஏமா காயை திருடுறதுன்னு திருடிட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறியா? அவ்வளோ காயை உன் தலையில தூக்கி வச்சிருக்க. இரு, இப்பயே போய் என் நாயை கூட்டிட்டு வந்து உங்களை கடிக்க விடுறேன். ஐயோ நாயா? அண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே, நாயினா எனக்கு பயண்ணே, என்னை விட்டுங்கண்ணே, தயவு செய்து இங்கேருந்து நான் ஓடிடுறேண்ணே.
சின்ன பொண்ணு, இப்போ எதுக்கு நீ பயப்படுற? இந்த ஆள் என்ன பண்ணுவான் அதையும் நான் பார்த்துறேன். ஒரு பத்து இருபது காயை பறிச்சிட்டோம், அதுக்கு நாயை விட்டு கடிக்க விடுவாரா? வரட்டும் பார்த்துக்கலாம்.
ஏ உமா, நாய் கடிச்சா செத்து போயிடுவேன்டி. எதுவும் சாப்பிட முடியாது கறியெல்லாம். நாய் கடிச்சா நம்ம எதுவுமே கறி மீன் எதுவும் சாப்பிட முடியாதுடி. என்ன அந்த குண்டு பொம்பளைக்கு இவ்வளவு திமுறா? என் தோட்டத்துக்குள்ள வந்து எனக்கே தெரியாம என் முருங்காய் எல்லாம் பறிச்சுட்டு அந்த பொம்பளை இவ்வளவு திமுறா பேசுதா? ம், உங்களெல்லாம் இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது.
யோ என்னையா சும்மா மிரட்டிட்டு இருக்க? என்னையா பண்ண போற? நாயை விட்டு கடிக்க தானே விடுவே, அவுத்து விடுவியா? பார்த்துக்கலாம், நாயா நாங்களான்னு பார்த்துக்குறோம்.
ஏ உமா லூசு, சும்மா இருடி. எப்படியோ அந்த ஆளுகிட்ட மன்னிப்பு கேட்டு இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம். நீ வேற ஏண்டி?
சின்ன பொண்ணு, நீ அமைதியாக இரு, அந்த ஆளுகிட்ட எல்லாம் நான் பேசிக்கிறேன். யோ இப்போ உனக்கு என்னய்யா? நாற்பது காயை பறிச்சிருக்கோம், அவ்வளோதான். இதில் என்ன உனக்கு? நாற்பது காய் பறிச்சதில் இப்போ உனக்கு என்ன ஆக போகுது? வேணும்னா காசு கொடுத்துட்டு போகிறேன், வாங்கிட்டு போ.
ஏ குண்டு பொம்பளை, நீ அடங்க மாட்டல்ல, இது வேலைக்கு ஆகாது. பப்பி இங்க வா, வந்து இந்த மூணு பொம்பளைங்களை ஓட ஓட கடிச்சு விரட்டு. பப்பி அவங்கள விடாத, ஓட ஓட பிடிச்சு கடிச்சு வை. வசந்தி வசந்தி ஓடு ஓடு, சீக்கிரமா இங்கேருந்து ஓடு, நாய் நம்ம துரத்திட்டு கடிச்சிட வரப்போகுது.
ஏ உமா லூசு, வா போயிடலாம், நாய் கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான். நீங்கள் வேணா நாய்க்கு பயப்படலாம், ஆனால் நான்லாம் நாய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நாயையே தூக்கி போட்டு அடிச்சிடுவேன்.
வசந்தி ஓடு, அந்த லூசு உமா என்னமோ பண்ணிட்டு போறா. ஏ உமா, உன் கண்ணில் அடிபட்டிருக்கு, என்னாச்சு? நாய் கடிச்சிருச்சா? அப்பயே சொன்னேன் கேட்டியா நீயே? நாய் காலில் கடிச்சாவே தொப்புல சுற்றி ஊசி போடணும்னு சொல்லுவாங்க. உன் கண்ணை கடிச்சு வச்சிருக்கு, என்ன ஆக போறியோ தெரியலையே. நாய் மாதிரி ஆகாம இருந்தா சரிதான்.
என்ன சின்ன பொண்ணு நாய் மாதிரியே குலைக்கிறா? நாய் ஆயிட்டாளா இவ?
அட கடவுளே, இந்த பக்கம் ஒரு நாய் இருக்கு, அந்த பக்கம் ஒரு நாய் இருக்கு. ரெண்டு நாய்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணுமே. வசந்தி எதையும் பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு ஓடு, ரெண்டு பக்கமும் நாய் இருக்கு, நம்மளை கடிச்சு போட போகுது. யாருக்கிட்ட ஏன் தோப்புக்குள்ளேயே வந்து தேடுறீங்களா? சும்மா விட்டுருவேனா? பப்பி அவங்க எங்க போனாலும் விடாத, போய் அவங்கள கடிச்சிட்டு வா. ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி மக்களே, நம்ம காமெடி கார்ட்டூன் சேனல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம காமெடி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள அந்த ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.